அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பொறியியல் கலந்தாய்வு வெகு சிறப்பாக நடந்துச்சு. இதில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, என்னங்க பணம் கேட்குறாங்க? வீட்டை அடமானம் வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் அடமானம் வச்சாச்சு. எதை தான் அடமானம் வைக்கல? 7.5% இடஒதுக்கீட்டில் பகல் கொள்ள, பட்ட பகலில் கொள்ள, அந்த லெவலுக்கு நடந்திருக்கு 7.5% இடஒதுக்கீட்டில். இன்னும் சொல்ல போகணுன்னா, அரசு இடஒதுக்கீட்டில் ஒரு இடம் கிடைச்சி ஒரு மாணவனுக்கு ஒரு தனியார் கல்லூரியில் போய் சேர முடியல. ஏன்? எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் பெரியப்பா பொண்ணு, பெரியம்மா பையன், எல்லாமே எல்லா பக்கமும் பிரச்சனை. இவ்வளோ இன்ஜினியரிங்கை பற்றி இவ்வளோ ரொம்ப ஆர்வமாக பேசக்கூடிய எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த கிராமப்புறத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மேலே வரக்கூடாதுன்னு நினச்சி இந்த தப்பெல்லாம் பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து நம்ம தமிழக அரசு, உயர்கல்வித்துறை இதெல்லாம் எதுக்காக இருக்கிறது என்பதே எனக்கு தெரியல. நாங்கள் கல்வியில் புரட்சியை கொண்டு வர்றோம். நான் முதல்வன் திட்டம், மாணவர்களுக்கு 1000 ரூபா, மாணவிகளுக்கு 1000 ரூபா, தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா திட்டமும் ஓகே, எல்லா திட்டமும் நல்ல திட்டம் தான். எல்லா திட்டமும் நல்ல செயல்பாட்டில் இருக்கா? இங்கே தமிழகத்தில் சமமான ஒரு கல்வி, ஏழை பணக்காரன் எல்லாருக்கும் சமமான கல்வி கிடைக்குதா? இல்லை, ரொம்ப கொடுமையாக இருக்குது. என்னடா இது ஒரு ஆக்ரோஷமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அவ்வளோ பேர் கால் பண்ணுற ஒரு ஒரு மாணவராலையும் பணம் கட்ட முடியல சார், படிக்க முடியல, பணம் கட்ட முடியல. கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸை வாங்கக்கூடிய தனியார் கல்லூரிகள் எத்தனை கல்லூரிகள் தமிழகத்தில் இருக்குது? கவர்மெண்ட்டு ஒரு சாதாரணமாக ஒரு 55,000 வாங்குங்க, 55,000 ரூபா காலேஜ் ஃபீஸ் வாங்குங்க, ஹாஸ்டல் ஃபீஸு ஒரு 50,000 வாங்குங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே வாங்கக்கூடாது. உண்மையை சொல்ல போனால் இதுவும் நம்மளுடைய அந்த பிற்படுத்தப்பட்ட குறிப்பாக வந்து நம்மளுடைய அந்த எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, இந்த கன்வெர்டட் கிறிஸ்டின், இந்த மாணவர்கள்ட்டெல்லாம் பணமே வாங்கக்கூடாது அப்படிதான் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் இப்படி சொல்லியிருக்கு. அதை யாராவது மதிக்கிறாங்களா? அரசை வந்து இந்த கல்லூரிகள் மதிக்குதா? கல்லூரிகள் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கோ இல்லையோ, அரசு கீழே இருக்கக்கூடிய அவங்களுடைய பல பினாமிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ அந்த கல்லூரி மேலே நடவடிக்கையே எடுக்க மாட்டீங்க, எதுவும் எடுக்க மாட்டீங்க. ஏழை மாணவன் ஏழை மாணவன் தான் மேலே வரக்கூடாது. இதுதான் நடக்குது தமிழ்நாட்டில். வருஷ வருஷம் நானும் பேசிக்கிட்டு இருக்கேங்க. இது இன்னைக்கு மாறாது, என்னைக்கும் மாறாது. நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும், ஒரு மாற்றத்துக்கு நீங்கள் எல்லாமே தயாராகுங்க, வேற வழியே இல்லை. இது இந்த காலத்தில் மாறாது. என்னங்க நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு நான் இவ்வளோ நாள் வீடியோ போட்டிருக்கேன், 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வாங்க. இது எதுக்கு? இந்த திட்டம் எதுக்கு? மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. 1000 ரூபாய் வேணாம் எனக்கு, இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் முழு ஃப்ரீ, ஃபுல் ஃப்ரீன்னு தானே சொன்னீங்க. தனியார் கல்லூரி, அரசு கல்லூரி எல்லாம் சொன்னது யாரு? நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தானா? நான் அவர் தப்பாலாம் சொல்லல, இதை இலவசமாக்குங்க. ஏன் பணம் கேட்குறாங்க? ஒரு அரசால முடியாது எதுவும் இருக்கா? ஒரு தனியார் கல்லூரியை ஒரு கட்டுப்பாட்டில் வைக்க முடியாத ஒரு அரசா இன்னைக்கு நம்ம அரசு இருக்கு. சரி, அதை விடுங்க. அரசு இடஒதுக்கீட்டு கீழே போனால் ஒரு கல்லூரியில் எவ்வளோ தாங்க பணம் வாங்கணும்? அரசு நிர்ணயிக்க இருக்கக்கூடிய பணத்தையே வாங்க மாட்டேங்கிறாங்களே. அதிகபட்சமா 1.5 லட்சம். பையன் தெரிச்சு வீட்டுக்கு ஓடுறான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது.
இது மாணவர்கள் அப்புறம் எல்லாமே பொதுமக்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த வரக்கூடிய தலைமுறையினருக்கு நீங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து தான் இது. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை இதுலேருந்து பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்ல முடிவு எடுங்க. திட்டங்கள் நான் வந்து நல்ல திட்டங்கள் தான், எல்லா திட்டங்களும் சூப்பர். அது சரியான ஒரு நிலைமையில் இல்லை. சமமான கல்வி தமிழகத்தில் யாருக்கும் கிடைக்கல, அவ்வளோதான். இவ்வளோ நாள் நான் பார்த்த கவுன்சிலிங்கில் நடந்தது இந்த மாதிரி போய் சேர முடியாமல் கஷ்டத்துலேயே நிறைய பேர் படிக்காமே போயிடுறான். இதெல்லாம் மாறணும்னா நீங்கள் எல்லாத்தையும் மாற்றணும், நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நன்றி, thank you. அதுக்கு 2026 பதில் சொல்லும்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சா புத்திசாலி. Thank you, நன்றி.